திருவள்ளூர் மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் ஆணைக்கிணங்க மாநில பொதுச் செயலாளர் ஆனந்த் வழிகாட்டுதலின் மற்றும் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் பிரகாசம் என்கின்ற குட்டி ஆலோசனையின் அடிப்படையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் திருவள்ளூர் தெற்கு மாவட்டத்தில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் புதுப்பட்டு கிராமத்தில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட இளைஞரணி பொறுப்பாளர் MD மணி, மாவட்ட மகளிர் அணி பொறுப்பாளர் சங்கீதா, கடம்பத்தூர் மேற்கு ஒன்றிய தலைவர் விமல் ஆகியோர் தலைமையில் 160 குடும்பங்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் வழங்கியதுடன் குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம் வழங்கப்பட்டது. மேலும் தூய்மை பணியாளர்கள் மற்றும் முதியோர்களுக்கு புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டதுடன் பொதுமக்கள் கடுமையான வெயிலை சமாளிக்க உதவும் வகையில் நீர் மோர் பந்தலும் திறக்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் கடம்பத்தூர் ஒன்றிய மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் ஒன்றிய அணி நிர்வாகிகள் புதுப்பட்டு கிளை மணி ஆகியோர் இணைந்து இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தனர்.